Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி வந்த இந்த நிமிடத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் கண்களில் இது பட்டு உன் செவிகளில் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் இதை சுலபமாக நினைத்து தாண்டி செல்லாதே என்றும் உன்னை காக்கத்தான் நான் தயாராக நின்று கொண்டிருப்பேன். எந்த நேரத்தில் எது உன்னை தாக்கும், எந்த நேரத்தில் எந்த நல்லது உனக்கு தடைப்பட்டிருக்கிறது என்று பார்த்து பார்த்து செய்வேன். என் அன்பு குழந்தையே, தடைகளை கொடுக்கவோ இங்கே ஆள் இல்லாமல் இருக்கிறது. நீ அழும்பொழுது ஆதரவு கூறுவது போல கூறிவிட்டு அடுத்த நிமிடம் நீ சிரிக்கும் பொழுது அதற்கு என்ன உனக்கு பழி செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கும் இந்த உறவுகளை கொண்டிருக்கும் நீ எப்படி நிம்மதியாக இருப்பாய் என்று நினைக்கிறாய்? உறவுகள் அத்தனையும் உனக்கு நல்லது செய்வது போலத்தான் தோன்றும். ஆனால் நல்லது எங்கே யாரும் செய்வதில்லை. நீ அழுது கொண்டிருக்கும் நேரம் வேண்டுமானால் சந்தோஷத்தில் வாய்விட்டு கூறும் வார்த்தைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் செய்யும் உதவியாய் உன் காரியங்கள் நடந்து எங்கே முழுமையான சந்தோஷங்களை பெற்றுவிடுவாயோ என்று உனக்கு செய்து கொண்டிருக்கும் காரியத்தில் பல இடறுகளை கொடுத்து அதே காரியத்தால் உன்னை அழவைத்து உட்கார வைத்து வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படும் உறவுகளை வைத்து கொண்டு நீ எப்படி நிம்மதியாக இருப்பாய்? இங்கே நல்லவர்கள் போல நடிப்பவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்களே. நல்லவர்கள் உண்மையிலேயே குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களும் உன் கண்ணில் பட மாட்டார்கள். ஏனென்றால் இங்கே நடிப்புக்குத்தான் விலை அதிகமாக இருக்கிறது. நடிப்பவர்களை தான் அனைவரும் விரும்பவும் செய்வார்கள். நடிக்க தெரியாதவர்களை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்ப்பதுதான் உன்னை போல பலருக்கும் இங்கே நடந்து கொண்டிருக்கும் உண்மையான காரியம். அதனால் தான் சொல்கிறேன், எதையுமே போனால் போகட்டும் என்று விட்டுவிடாதே. போய்விட்டால் அது உன்னிடம் திரும்பாது என்பது இனி உண்மையான உண்மை. கதை இது நான் சொல்ல வந்தது கதையல்ல, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிஜத்தை பற்றி உன்னிடம் நான் ஒப்படைக்க வந்தேன். நீ சாதாரணமாக நினைத்து கடந்து வரும் காரியங்கள் உன் கழுத்தை நெரிக்கப் போகிறது என்ற உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். உண்மையை புரிந்து கொண்டேன் என்றால் வாழ்வில் நீ காப்பாற்றப்படுவாய். இல்லை, நான் ஏமாற வேண்டும், ஏமாறுபவர்களையும் நடிப்பவர்களையும் நான் நம்புவேன் என்று என் வாழ்க்கையை நீ மதிக்காமல் தாண்டி சென்றால் நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று நானும் அமைதியாக இருந்து விடுவேன். பின்பு உன் நிலையை பற்றி நீ புரிந்து கொள். எதையும் விசாரித்து எதையும் நல்ல முறையில் முயற்சிகளை எடுத்து நல்ல முடிவுகளை எடுத்து உன் காரியத்தை அடியெடுத்து வைத்து செய்தால் அது நன்மையில் முடியும். பிறரின் யோசனை இறங்கி அந்த காரியத்தை நீ செய்தால் அந்த காரியம் உன் கழுத்தை நெரிக்கும் காரியமாகத்தான் மாறப்போகிறது என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர் எண்ணத்தில் எந்த காரியத்தையும் நடத்தி கொள்ளாதே. உன்னுடைய எண்ணத்தில் நடத்தி கொள்ளும் காரியம் உனக்கு வெற்றி பாதையை உருவாக்கும். மற்றவரின் எண்ணத்தில் நீ செய்யும் காரியம் ஆபத்தான பாதையை விலக்கி வாங்கி கொடுக்கும் என்பதை மறந்துவிடாமல் புத்திசாலியாக நடந்து கொள். என்றும் உன்னை காக்க இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.